தமிழகத்தில் மட்டும் தற்போது 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகள் உள்ளன. அவர்கள் காளை மீது பெரும் தொகையை முதலீடு செய்கிறார்கள். மதுரை பகுதிகளில் ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதையும், அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டிகளில் தங்கள் காளையை அவிழ்ப்பதையும் சமூக அந்தஸ்தாக கருதுகிறார்கள். மதுரை அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வெல்லும் காளைகள் நட்சத்திர அந்தஸ்து பெறுகின்றன. இந்த காளைகள் சந்தைகளில் தற்போது 50,000 ரூபாய் முதல் 13 லட்சம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது. பொதுவாக போட்டிகளில் புலிக்குளம் காளைகளே அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. விருதுநகர், தேனி மாவட்டத்தில் புலிக்குளம் மலை மாடுகளும், மதுரை மாவட்டத்தில் புலிக்குளம் கிடை மாடுகளும், சிவகங்கையில் புலிக்குளம் தொழு மாடுகளும், ராமநாதபுரம் கால்கட்டு நாட்டு மாடுகளும், திருச்சி நாட்டு குட்டை மாடு, தொழு மாடு, கொல்லி மலைக்குட்டை மாடுகளும் அதிகளவு போட்டிகளில் பயன்படுத்தப்படுகின்றன.
விருதுநகரில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த மாணவர்களுடன் மாவட்ட ஆட்சியர் கலந்துரையாடி ஊக்கப்படுத்தும் காபி வித் கலெக்டர் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. அண்மையில் நடைபெற்ற 60வது நிகழ்ச்சியில் மாவட்டத்தின் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த 1000 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினராக சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீரமுத்துவேல் பங்கேற்று சந்திராயன் திட்ட செயல்பாடுகள், கடந்து வந்த பாதைகள், எதிர்கால திட்டங்கள் குறித்து எடுத்துக் கூறி நிகழ்ச்சியில் பங்கேற்ற 1000 மாணவ மாணவிகளையும் ஆச்சரியப்படுத்தினார். மேலும் நிலவுக்கு விண்கலங்களை அனுப்புவதில் அமெரிக்கா 3 முறையும், ரஷ்யா 11 முறையும், சீனா ஒரு முறையும் தோல்வி அடைந்தன. நாமும் இதற்கு முன்பு செலுத்திய விண்கலம் தோல்வி அடைந்தது. அதிலிருந்து கற்றுக்கொண்டது ஏராளம். சந்திரயான் 3 விண்கலம் செலுத்துவதற்கு முன்பு பல நூறு முறை ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் அதிர்ஷ்டம் என்று எதுவும் இல்லை, அனுபவமும் செயல்திறனும் காரணம் என்று கூறினார்.
தெற்காசிய நாடுகளின் மற்றொரு சாதனையாக இந்திய பங்குச்சந்தை முதல் முறையாக ஹாங்காங் பங்குச்சந்தையை பின்னுக்குத் தள்ளி உலகின் நான்காவது பெரிய பங்குச்சந்தையாக உருவெடுத்துள்ளது. ப்ளூம்பெர்க் தரவுகளின்படி இந்திய பங்குச்சந்தைகளில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களின் கூட்டு மதிப்பு திங்கள்கிழமை நாளின் முடிவில் 4.33 டிரில்லியன் அமெரிக்க டாலரை நெருங்கியுள்ளது. ஹாங்காங் சந்தைகளின் கூட்டு மதிப்பு 4.29 டிரில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இந்திய பங்குச் சந்தைகளின் வளர்ச்சி ஹாங்காங்கின் வரலாற்று சரிவுடன் ஒத்திசைந்து நிகழ்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்களிடையே பங்குகளில் முதலீடு செய்யும் ஆர்வம் அதிகரித்துள்ளதே பங்குச் சந்தைகளின் வளர்ச்சி போக்குக்கு முக்கிய காரணமாகும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் சிப்காட் பிள்ளைப்பாக்கம் தொழிற்பூங்காவில் 1003 கோடி ரூபாய் முதலீட்டில் 840 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் உலகத்தரம் வாய்ந்த மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடிப் பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலை நிறுவுவதற்கு தமிழ்நாடு அரசின் முதலீடு ஊக்குவிப்பு முகமையான காய்டைன்ஸ் மற்றும் பிக்டேக் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது.
இந்தியா முழுவதும் விற்பனை செய்யப்படும் அனைத்து வகையான மருந்து, மாத்திரைகளும் மத்திய, மாநில மருந்துதர கட்டுப்பாட்டு வாரியங்கள் மூலம் ஆய்வு செய்யப்படுகின்றன. கடந்த மாதத்தில் மட்டும் 1008 மருந்துகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அதில் கிருமித்தொற்று, ஜீரண மண்டல பாதிப்பு, வலி பாதிப்பு, உயர் இரத்த அழுத்தம், வைட்டமின் குறைபாடு உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு பயன்படுத்தப்படும் 78 மருந்துகள் தரமற்றவையாக இருந்தது கண்டறியப்பட்டது. தரமற்ற மருந்துகள் குறித்த விவரங்கள் மத்திய மருந்து தரக் கட்டுப்பாட்டு வாரியத்தின் https://cdso.gov.in/ என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த மருந்துகளை தயாரித்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் 128வது பிறந்தநாள் நேற்று கொண்டாடப்பட்டது. நேதாஜியின் பிறந்தநாள் தமிழக அரசு சார்பில் ஆண்டுதோறும் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி சென்னை கிண்டி ராஜ்பவனில் நேதாஜியின் உருவப்படத்துக்கு மலர் தூவி ஆளுநர் RN Ravi மரியாதை செலுத்தினார்.
அயோத்தி, தென்கொரியா இடையே பண்டைய காலத்தில் திருமண உறவு பந்தம் இருந்துள்ளதாக வரலாற்று கோரிய கதைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளவரசி சூரியரத்னா கொரிய புராணத்தில் ஹியோ ஹவாங் ஓக் என்றும் அழைக்கப்படுகிறார். அயோத்தியைச் சேர்ந்த இவரை சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கிபி 48 இல் கொரிய அரசர் கிம் சுரோ மணமுடித்துள்ளார். அயோத்தியின் அப்போதைய அரசரின் கனவில் அவரது 16 வயது மகளை கொரிய அரசர் கிம் சுரோவுக்கு மணமுடித்து கொரியாவுக்கு அனுப்பும்படி கடவுள் கட்டளையிட்டதாக நம்பப்படுகிறது. இந்த தம்பதியினர் 10 பிள்ளைகளைப் பெற்று இருவரும் 150 வயதுக்கு மேல் வாழ்ந்துள்ளனர். ராணி ஹியோ ஹவாங் ஓக்கின் கதை பண்டைய கொரிய உரையான சம்குக் யூசாவில் விவரிக்கப்பட்டுள்ளது.
மதுரை அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை கிராமத்தில் 64 ரூபாய் கோடியில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு அரங்குக்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் மைதானம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த மைதானத்தை இன்று முதல்வர் திறந்து வைத்து போட்டியைத் தொடங்கி வைக்கிறார். இன்று நடைபெறும் ஜல்லிக்கட்டுப் போட்டியில் பங்கேற்க 3669 மாடுபிடி வீரர்கள் முன்பதிவு செய்துள்ளனர். அதேபோல 9312 காளைகள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனினும் 500 காளைகளும் 350 வீரர்களும் அனுமதிக்கப்படுவார்கள் எனத் தெரிகிறது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 5 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 5835 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,680 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 30 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 76 ரூபாய் 80 பைசாவாக விற்கப்படுகின்றது.